ஒரே இடத்தில் துவங்கி ஒரே திசையில் ஏ, பி, சி என்பவர்கள் செவ்வக வடிவ பூங்காவை சுற்றி ஓடுகின்றனர். ஒரு முறை சுற்றி வர ஏ 252 வினாடிகளும் பி 308 வினாடிகளும் சி 198 வினாடிகளும் எடுத்துக்கொள்கின்றனர். ஓடத் தொடங்கிய பிறகு அதே துவக்க புள்ளியில் இந்த மூவரும் எத்தனை வினாடிகளுக்கு பிறகு சந்திப்பார்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து நாம எல்சிஎம் தானே கண்டுபிடிக்கணும். மீண்டும் எப்போ சந்திப்பாங்க அந்த மாதிரி வரும்போது 252 நெக்ஸ்ட்டு 308 198. ஃபஸ்ட்டு 2 டேபிளில் போடலாம். 2 126, 2 154 308, 2 99 198. திரும்பவும் 2 டேபிளே போடலாமா? 2 63 126, 2 77 154, 99 வராது, அதனால் அப்படியே எழுதிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து 3 டேபிளில் போடலாம். 3 21 3 7 77 வந்து வராதா, அதனால் அதை அப்படியே எழுதிக்கலாம். 3 33 99. நெக்ஸ்ட் வந்து 7 டேபிளில் 7 3 21 7 11 33 வராது, அப்படியே எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் 11 டேபிளில் போடலாமா? 3 அப்படியே வரும். 11 1 is 11, 11 3 is 33. Next 3 table. இப்போது இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு எல்சிஎம் கிடச்சிடுமா? எல்சிஎம் ஈக்குவல் டு இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 2772 வினாடிகள். இப்போ இது வந்து ஆப்ஷனில் நிமிஷமில் கொடுத்துருக்காங்களா? இப்போ அதை சேஞ்ச் பண்ணோன்னா 60ஆல் டிவைட் பண்ணணும். 2772 60ஆல் டிவைட் பண்ணணும். அப்போ 60ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 60 4 240, அப்புறம் 7 3 2 வரும். 66 360 மைனஸ் பண்ணால் 12ன்னு வரும். இப்போது 46 நிமிடங்கள், நிமிடம் வந்து 46 வினாடி வந்து மீதி 12 வினாடிகள். இப்போ இந்த சம்கான ஆன்சர் வந்து 46 நிமிடங்கள் 12 வினாடிகள்.